வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்க srivilliputhur andal கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த srivilliputhur அப்படின்னு சொன்னாலே நிறைய விஷயங்கள் வந்து சிறப்பாக பேசப்படுது. அதில் முக்கியமாக இந்த ஆண்டாள் கோவில். அதுக்கடுத்தது உலகத்தில் இருக்க நிறைய மக்களுக்கு பிடிச்ச இன்னொரு விஷயம் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா. அதே போல் இந்த ஆண்டாள் கோவிலினுடைய கோபுரம் 108 வைணவ திவ்ய தேசங்களில் 99வது திவ்ய தேசமாக போற்றப்படுறது இந்த srivilliputhur andal கோவில். இது வந்து கோவில் முன்னாடி இருக்க ஒரு பெரிய மண்டபங்க. இங்க நிறைய கடைகள்லாம் இருக்கு. இந்த மண்டபம் வழியே உள்ள வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல தாங்க கோவிலுக்கு உள்ள போறதுக்கான வழி இங்கிருந்து தான் ஆரம்பமாகுது. இதுக்கப்புறம் கேமராவோ வேற மொபைல் வேற எந்த ஒரு பொருட்களுமே உள்ள எடுத்துட்டு போறதுக்கு அனுமதி இல்லைங்க. அதே போல் இந்த கோவில் உள்ள போகணும் அப்படின்னா ஆண்கள் வந்து மேலாடை இல்லாமல் தான் போகணும். ஸோ அப்படியே வாங்க, கோவில் சுற்றி அப்படியே காட்டிட்டு வரேன். இது அந்த கோவில் மண்டபத்துக்கு வெளியில இந்த மாதிரி ஒரு வழி இருக்கு. இதுலேயே வீடுகளும் இருக்கு, கடைகளும் நிறைய இருக்கு. அந்த வழியே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அந்த கோவில் பக்கத்துலேயே இந்த இடத்துல ஒரு ஸ்வீட் ஸ்டால் இருக்கு. லாலா ஸ்வீட் ஸ்டால் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்கு. லாலா ஸ்வீட் ஸ்டால் அப்படின்னு நிறைய கடைகள் இருக்கு. நிறைய நம்ம சினிமா பாடல்கள்ல சினிமாவெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இந்த மாதிரி லாலா கடை ஸ்வீட் அப்படின்றது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இந்த மாதிரியான பேர் கொண்ட கடைகள் இருக்கு. அது ஒரிஜினல் கடை எங்கே இருக்கு அப்படின்றது தெரியல. தெரிஞ்சிருந்தா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பஸ்ல நீங்க வரணும் அப்படின்னா மதுரை டு தென்காசி போற பஸ்ல வந்தீங்கன்னா நீங்க இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நீங்க இறங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா விருதுநகர் வந்துட்டு விருதுநகர் டு சிவகாசி வந்துட்டு சிவகாசியிலிருந்து உங்களுக்கு srivilliputhur நீங்க ரீச் ஆகலாம். சப்போஸ் நீங்க ட்ரெயின்ல வரீங்க அப்படின்னா டெய்லி ஈவினிங் 5 மணிக்கு கொல்லம் எக்ஸ்பிரஸ் இருக்கு. இது மறுநாள் அதிகாலை 1:54க்கு srivilliputhur வந்து ரீச் ஆகுது. Pothigai super fast express daily night 8:40க்கு எக்மோர்ல இருந்து கிளம்புதுங்க. இந்த ட்ரெயினானது மறுநாள் காலை 5:32க்கு srivilliputhur வந்து ரீச் ஆகுது. நீங்க சென்னையில இருந்து சப்போஸ் நீங்க இந்த கோவிலை நீங்க பார்க்கணும் அப்படின்னு விரும்புறவங்களுக்கு இந்த ட்ரெயின் டைமிங் கரெக்டாக இருக்குங்க.
அதோ தெரியுது பாருங்க அந்த பிரம்மாண்ட ராஜகோபுரம் எவ்வளோ பிரம்மாண்டமாக தெரியுது பாருங்க. இப்போ நாம் அந்த கோவில் கோபுரத்துக்கிட்ட தான் போக போகிறோம். கிட்ட போயிட்டு அது எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன்.
வாழாப்பட்டினி
இந்த கோவிலில் இருக்க கோபுரம் தாங்க நம்ம தமிழ்நாட்டு அரசின் சின்னமாக இன்னமும் விளங்கிக்கிட்டு இருக்கு. இந்த srivilliputhur கோவிலே கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் பழமையானது. இந்த கோபுரத்தினுடைய சிறப்புகள் பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலினுடைய கோபுரமானது 196 அடி உயரத்துல 11 நிலைகளோட மேலே 11 கலசங்களோட ரொம்ப பிரம்மாண்டமா காட்சி தந்துகிட்டு இருக்கு இந்த srivilliputhurல. அதே போல இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த கோவில் கோபுரத்துல சிலைகளை நீங்க பார்க்க முடியாது, அதிகப்படியான சிலைகளை பார்க்க முடியாது. ஸோ நம்ம பெரும்பாலான கோவில்களில் பார்த்துருப்போம், கோவில் கோபுரம் முழுக்க சிலைகள் தான் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோவில் கோபுரத்தில் நிறைய சிலைகள் எதுவுமே இருக்காது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கோவிலை ஒரு தடவை நீங்களும் வந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் மக்களே. நன்றி.